வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேச ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறாரு. இதன் காரணமாக மகர ராசினியர்கள் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் அனுபவித்து வந்த துன்பங்கள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல் விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேசத்தில் சூரியனும் ரிஷபத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் கன்னிராசியில் கேதுவும் கும்பத்தில் கும்பராசியில் சனி பகவான் சனி பகவானும் மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில சூரிய பகவானே உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஆற்றலை தரக்கூடியவர் ஆவார். ஆதித்யன், ரவி, பாஸ்கரன், கதிரவன், மித்ரா உள்ளிட்ட பல பெயர்களால் இவர் அழைக்கப்படுகிறார். இது இந்து மதம் மட்டுமின்றி புத்தம் மற்றும் ஜெயின மதத்தினரும் சூரியனை தெய்வமாக வழிபடும் வழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வரும் சூரிய பகவானுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்டே மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரிய பகவானை எப்படி வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் இந்த பதிவுல. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில நவகிரகங்கள்ல தலைமை கிரகமாக போற்றப்படும் சூரிய பகவானுக்குரிய கிழமையாக ஞாயிற்றுக்கிழமை கருதப்படுது. ஒருவருடைய வாழ்க்கையில் பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரச அந்தஸ்து ஆகிய யோகங்கள் அமைய வேண்டும் என்றால் அதற்கு அவருடைய ஜாதகத்தில் சூரியனுடைய அருள் நிறைந்து இருந்தால் மட்டுமே கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபட்டால் சூரியனுடைய அருளும் எதிரிகளை வெல்லும் பலமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. அது மட்டுமில்லாமல் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவானை வழிபடும் முறைகள் என்ன என்று பார்க்கும்போது சூரிய பகவானை விரதம் இருந்து வழிபட நினைப்பவர்கள் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீராட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் அர்ச்சனைக்கு ஒரு தட்டை தயார் செய்து அதில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதேனும் ஒரு பழம் ஆகியவற்றை வைத்து கொள்ள வேண்டும். விளக்கை ஏற்றி கொண்டு அதை சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டு கொண்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளிக்க வேண்டும். பூஜை முடிந்தவுடன் நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் இனிப்பு வகையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம். அதன் பின் மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிட்டு விட வேண்டும். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிடவில்லை என்றால் கட்டாயம் அடுத்த நாள் காலை சூரிய உதயத்திற்கு பின்னர் தான் சாப்பிட வேண்டும். சூரிய வழிபாட்டு பலன்கள், அதாவது சூரிய பகவானை நாம் வழிபடுவதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது மேற்கொள்பவர்களுக்கு, அதாவது சூரிய விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் நீடிக்கும், கொடிய நோய்களில் எதுவும் அண்டாது, முகத்தில் வசீகரம் உண்டாகும், சமூகத்தில் பிறர் மதிக்கின்ற ஒரு சூழல் ஏற்படும், பொருளாதார வளர்ச்சி உண்டாகும், துஷ்ட சக்தி செய்வினை மாந்திரிகம் போன்றவை சூரிய விரதம் இருப்பவர்களை அண்டாது. தன்னை எதிர்க்கும் எதிரி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதமாகும். இந்த விரதத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் இருந்து வழிபடுபவர்கள் வாழ்வில் பெரிய தாக்கத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என நம்பப்படுகிறது. அந்த வகையில மகர ராசியைச் சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சூரிய பகவானுடைய இந்த மேச ராசி உச்ச சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய பிடி தளருதுங்க உங்களுக்கு. இப்போது ஏழரை சனியினுடைய கடைசி சுற்றில் ஐந்து வருட காலம் நிறைவடைந்து விட்டது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல புராணங்கள்ல ஸ்ரீ கிருஷ்ணன் ஜாம்பவதிக்கும் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை திருமணம் செய்து வைத்ததாக, சனி பகவானை திருமணம் செய்து வைத்ததாக சம்பவம் இதற்கு உதாரணமாக கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல குடும்ப சேர்க்கை குடும்ப கூட்டு சேர்க்கை ஏற்படுவதால சக்திக்கு மீறி செலவுகள் ஏற்படுவதை த தடங்கல் செய்ய முடியாதுங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல் நீங்கி குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலவக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டங்கள்ல குடும்ப பொருளாதார நிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் சந்திக்க முடியும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல இந்த மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சூரிய பகவானுடைய இந்த மேச ராசி உச்ச சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரைச்சனியுடைய தாக்கத்தினால் மன நிம்மதி இழந்து பல பிரச்சனைகளையும் வேலை பார்க்கும் இடத்தில் அனுபவித்து வந்த உங்களுக்கு சூரியனை கண்ட பனி போல் இந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. எளிதில் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு இக்காலகட்டம் முழுவதுமே சாதகமாக இருப்பதால் உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல விலையும் லாபமும் கிடைக்க இருக்குதுங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்குதுங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உத்தியோகத்தில் நம்பிக்கைகளை அதிகம் நேரிட இருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தச புத்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அத்தியாவசியமான சூரியனும் பூமிக்காரகரானும் செவ்வாயும் அனுகூலமாக இருப்பதால் வயல் பணிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்குது. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்கிரன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வருவதால அதிக உஷ்ணத்தால் இரத்த அழுத்தம், தலை சுற்றல் ஆகியவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.